இன்றைக்கி என்ன சமையல் நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ பருப்பு கறி செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஆவாரம்பூ பருப்பு கறி செய்ய தேவையான பொருட்கள்: ஆவாரம்பூ ஒரு கப், வேக வைத்த கடலைப்பருப்பு ஒரு கப், மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், அரைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கைப்பிடி அளவு, சிறிதாக நறுக்கிய கேரட் ஒன்று, சிறிதாக நறுக்கிய பீன்ஸ் ஐந்து, சிறிதாக நறுக்கிய சின்ன வெங்காயம் பத்து, முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் ஐந்து, காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. ஆவாரம்பூ பருப்பு கறி செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது ஆவாரை பூத்திருக்க சாவாரை காண்பதுண்டோ அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்கன்னா சித்தர்கள் வந்து ஒரு பழமொழியை சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆவாரம்பூவில் வந்து நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட் இருந்திருக்கு. அதாவது அந்த காலத்தில் வந்து ஆவாரம்பூ யூஸ் பண்ணியிருக்காங்கிறத இந்த பழமொழி மூலமாக நம்ம வந்து என்ன செய்யலாம்னா இதை தெரிஞ்சுக்கலாம். இந்த குறிஞ்சி பாட்டில் என்னன்னா தொண்ணூற்றி ஒம்பது பூக்கள் உண்டு. அதில் வந்து இந்த ஆவாரம்பூவும் இதில் அடங்கியிருக்கு. இதை வந்து ஆவிரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து என்ன செய்யுதுன்னா கொஞ்ச காலத்தில் அதை மாற்றி ஆவாரம்பூ அப்படின்னு இதை வந்து நம்ம மாற்றிட்டோம். இது வந்து எங்கள் அதாவது திருநெல்வேலி, இந்த தூத்துக்குடி இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் நிறைய இருக்கும், பூத்து இருக்கும். ஆனால் அதோட ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதை வந்து யாருக்கு யூஸ் பண்ணுறதில்ல. என்னென்னா இது வந்து நீங்கள் வீட்டில் வந்து சும்மா ஒரு தண்ணி எடுத்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேக வச்சு நீங்கள் வந்து தண்ணியை குடித்தா கூட என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதை விட இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா யூரினரி ப்ராப்ளம், யூரினில் வந்து எரிச்சல் வரும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆவரம்பை வச்சு குடிச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால தான் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆவாரை பூத்திருக்க சாவாரை காண்பதுண்டோ அப்படின்ட்டு சித்தர்கள் அப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆவாரம்பூ வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆவாரம்பூ பருப்பு கறி செய்ய போகிறோம். முதல்ல வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துலாம், இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துலாம். அதாவது பல காலத்துலலாம் முன்னாடிலாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா நெய் தான் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து வீட்டிலலாம் என்ன செய்வாங்கன்னா வீட்டில் வந்து மாடு வளர்ப்பாங்க. மாடு வளர்க்கும் போது அந்த பாலுடைய அந்த நெய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று நல்லா மணம் கொடுக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இதில் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம்.
என்றைக்குமே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அந்த வெங்காயம்லாம் வதக்கும் போது ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது நெருப்பை வந்து கம்மியாக வச்சு நீங்கள் வதக்கி எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா நல்லா டேஸ்ட் வரும். நீங்கள் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா வெளியில் வெங்காயத்தில் வந்து வெளியில் சீக்கிரம் வெந்துடும், ஆனால் வந்து உள்ளே வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போது அதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் பச்சை மிளகாவையும் இதில் சேர்த்துலாம். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துடலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை இதில் சேர்த்துடலாம். இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதோட பச்சை வாடை வந்து போயிடுச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட பீன்ஸு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். அந்த பீன்ஸும் அந்த கேரட்டும் ஒரு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அது ஃபுல்லாக குக் ஆக வேண்டாம், ஒரு பார் பாயில், அதாவது பாதி குக்கான வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த கேரட்டும் அந்த பீன்ஸும் ஒரு பாதி குக் ஆயிருச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா இதில் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து எந்த கீரை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த கீரை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. அதோட கொஞ்சம் அரைக்கீரை, நான் வச்சிருக்கிற இந்த ஆவாரம்பூ இதையும் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதில் வந்து சில நேரத்தில் வந்து புழு இருக்கும். அந்த மொட்டு இருக்கு இல்லையா, மொட்டுல வந்து இந்த இது மாதிரி காம்பு இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து எடுத்துருங்க. அதெல்லாம் வந்து போட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப வேகாது, வாயில் வந்து சாப்பிட்டா அது நல்லா இருக்காது. அதனால நம்ம என்ன செய்கிறோன்னா இந்த இதழ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது அதையும் இதில் சேர்த்துலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இதே நேரத்தில் அந்த இதழ் வந்து கொஞ்சம் வேகணும், அதனால நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த ஆவாரம்பூ அந்த கீரைலாம் நல்லா வதங்கியாச்சு. இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் மசாலா சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் நம்ம எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாடை நல்லா போயிருச்சு. இதோட நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பருப்பை எடுத்திருக்கேன். இது வந்து கடலை பருப்பு. நீங்கள் வந்து எந்த பருப்புனாலும் யூஸ் பண்ணலாம். இது கடலை பருப்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஆனால் வேக வச்சுட்டு நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடலாம். ஏன்னா அந்த கேரட்டு அந்த மற்ற இதெல்லாம் கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். ஏன்னா நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வந்து ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். இந்த தாளிப்பு கரண்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். நெய், அந்த நெய் விடும்போது என்ன ஆகும்னா ஒரு சூப்பரான மணம் வந்து அந்த பருப்புக்கு கிடைக்கும். அதனால கொஞ்சம் நெய்யும் சேர்த்தாச்சு. லோ ஃப்ளேமில் என்றைக்குமே நீங்கள் அந்த தாளிப்பு பண்ணணும். இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். அந்த தாளிப்பு வந்து ரெடி ஆச்சு. இதை எடுத்து நம்முடைய இந்த பருப்பில் அப்படியே மேலே சேர்த்துடலாம். இப்போது நம்மளுடைய ஆவாரம்பூ பருப்பு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அது வந்து ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போது அதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.